அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் முடி வெட்டலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பெண்கள் முடிவெட்டுவதற்கு எந்தவித தடைகளும் மார்க்கத்திலே சொல்லப்படவில்லை. பெண்கள் முடிவெட்டக்கூடாது என்று சொன்னால் அதற்குரிய தடை இருக்க வேண்டும். பெண்கள் முடிவெட்டுவதற்கு நேரடியான எந்தவித தடைகளும் கிடையாது. என்றாலும் பெண்கள் ஆண்களைப் போல முடிவெட்டக்கூடாது. ஆண்கள் வெட்டுவது போல மிக குறைத்து வெட்டக்கூடாது. ஆணைப் போல நடக்கக்கூடிய பெண்ணையும் பெண்ணைப் போல நடக்கக்கூடிய ஆணையும் அல்லாஹ் சபிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போலதான் அப்படிப்பட்டவர்களுக்கு கடுமையான வேதனைகள் இருக்கிறது என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே பெண்களை பொறுத்தவரையில் ஆண்களைப் போல வெட்டக்கூடாது. அதே போல பிற மதத்தவர்களைப் போல பிற பெண்களைப் போல பிற மதத்தவர்களை சார்ந்த பெண்களைப் போல முடிவெட்டக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யாரொருவர் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பான முறையில் நடக்கிறாரோ, ஒரு கூட்டத்தினர்கள் செய்வது போல செய்கிறார்களோ, அவர்கள் அந்த கூட்டத்தையே சார்ந்தவர்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒரு பெண் ஆண் முடிவெட்டுவதைப் போல வெட்டக்கூடாது. பிற மதத்தவர்கள் வெட்டக்கூடியதைப் போல அவர்களுடைய கலாச்சாரத்தின் பிரகாரம் வெட்டக்கூடாது. அப்படி வெட்டுகின்ற முறைகள் கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவல்லாமல் பெண்கள் முடிகளை குறைத்து கொள்ளலாம். அதாவது மிக நீண்டதாக இருக்கின்ற பொழுது குறைத்து கொள்ளலாம். இதற்கு எந்தவித தடைகளும் கிடையாது. வெட்டலாம் என்பதற்கு நாங்கள் ஆதாரத்தை பார்ப்பதாக இருந்தால் ஹஜ்ஜுடைய நிலைமையில் கூட பெண்கள் முடியை குறைத்து கொள்ள வேண்டும். ஆண்கள் முடியை குறைக்கலாம், வலிக்கலாம். பெண்களை பொறுத்தவரையில் முடியை வலிக்கக்கூடாது. முடி வலிப்பது தடை என்றாலும் முடியை குறைக்கலாம், குறைக்க வேண்டும். ஹஜ் உம்ராவின் ஒரு கிரிகையாக அது இருக்கிறது. எனவே பெண்கள் அதில் முடிவெட்டுவது தடையாக இருப்பின், ஹராம் என்ற ஒரு நிலையில் இருப்பின் ஹஜ்ஜின் பொழுது அது ஆகுமாக்கப்பட்டிருக்காது. எனவே பெண்களுக்கு இந்த விடயத்தில் ஆகும் என்பதை குறித்திருந்தால் ஏனைய சந்தர்ப்பத்திலும் ஆகும் என்பதை நாங்கள் அதிலிருந்தும் புரிந்து கொள்ளலாம். எனவே அதே போல எந்தவித தடைகளும் வேறெந்த சந்தர்ப்பத்திலும் வெட்டக்கூடாது என்பதற்கும் கிடையாது. எனவே இந்த இரண்டு சந்தர்ப்பங்கள், ஆண்களைப் போல வெட்டக்கூடாது, பிற மதத்தவர்களைப் போல வெட்டக்கூடாது, இந்த இரண்டு சந்தர்ப்பங்கள் தவிர ஏனைய முறைகளில் பெண்கள் முடிகளை குறைத்து கொள்வதில் எந்தவித தடைகளும் கிடையாது. ஒரு பொழுதும் அவர்கள் முட்டை அடிக்கக்கூடாது. முட்டை அடிப்பதை பொறுத்தவரையில் அது அவர்களுக்கு தடை என்பது அந்த ஹஜ் ஹஜ்ஜுடைய கிரிகையிலிருந்து கூட எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.